Hello friends, May இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூத்தி ஒரு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.